வணக்கம் நண்பர்களே, நம்ம மல்லி சீரியல்ல இப்ப என்ன சுவாரஸ்யமா போயிட்டு இருக்கு அப்படின்ற விஷயத்தை பார்க்கலாம், பேசலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆமாங்க, நம்ம மல்லி சீரியல்ல இப்ப என்ன நடந்துட்டு இருக்குன்னு பார்க்கணும், பேசணும் ஆசைப்படுறீங்களா? வாங்க பார்க்கலாம். என்ன நடந்துட்டு இருக்குன்னா, நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதா பல்ப் வாங்குறதுக்கு அப்புறம் நம்ம ரஞ்சிதா இருக்கு பாத்தீங்களா, நம்ம அரவிந்த் கிட்ட வசமா பச்சையா மாட்டிக்கிறாங்க. எப்படான்னு கேக்குறீங்களா? ஆமாங்க, நம்ம அரவிந்த் வந்து கார் கீயை கொடுத்துட்டு வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டு இருக்காரு. அப்படி வெளியே போயிட்டு எப்படியும் இந்த பில்டிங் எப்படி வந்து எட்டி பார்ப்பாங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்றாருன்னா, கீ அவங்க கிட்ட கொடுத்த மாதிரி கொடுத்துட்டு வெளியே வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. நம்ம ரஞ்சிதா ராஜேஸ்வரி கிட்ட கார் கீயை கேட்க, ராஜேஸ்வரி எதுக்குன்னு கேட்க, அதெல்லாம் நீங்க சின்ன பொண்ணு உங்களுக்கு தெரியாது, கொடுங்க, நீங்க ரூம் போங்க வரேன்னு சொல்லிட்டு எதையா பண்ணி தொலைன்ட்டு சாவியை கொடுத்துட்டு போறாங்க. வந்துட்டு சுத்தி முத்தி பார்த்துட்டு காரு கீ அழுத்தினோடனே கக்க மொக்கா கக்க மொக்கான்னு காரு கத்துதுங்க. கத்துன உடனே சாவியை கீழே போட்டு அப்படியே அதிர்றாங்க நம்ம ரஞ்சிதா. அந்த இடத்துக்கு வந்த நம்மளோட அரவிந்த் உடனே என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்க, அதுக்கு அவங்க சொல்றாங்க, ஒன்றும் இல்லை சும்மா வந்தேன். ஓ, மல்லி பேக் எடுக்க வந்தீங்களா? உனக்கு எப்படி தெரியும்? ஏன்னா நான் தான் வச்சதே அப்படின்னு சொல்ல உடனே நம்ம ரஞ்சிதா பைத்தியம் மாதிரி முடிச்சிட்டு இருக்காங்க. இந்த கேப்ல தாங்க நம்ம அரவிந்த் பண்றாரு. சரி ஓகே, இப்ப நீங்க உண்மையை சொல்லுங்க, எதுக்கு வந்தீங்க? பேக் தானே எடுக்க வந்தீங்க? அதெல்லாம் கிடையாது, நீ டிரைவர் தானே, நீ வண்டியோட டிக்கி நான் திறக்க சொன்னா திறக்கணும், திற அப்படின்னு சொல்ல நம்ம அரவிந்த் திறந்து காட்டுறாரு. அங்க பார்த்தா பஞ்சர் போடுற ஸ்டெப்னி தாங்க இருக்கு. ஸ்டெப்னியோட ஸ்பேனர் பேக் தான் இருக்கு. அந்த பேக்கை பார்த்த உடனே என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம பயப்புல முழிச்சிட்டு இருக்கு. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் வேற என்ன நடக்குது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஆமாங்க, இன்னொரு சீனு முக்கியமா நடக்குதுங்க. அவர் போயிட்டு அந்த பஞ்சர் போற ஸ்டெப்னி பேக் எடுத்து இந்தா ரஞ்சிதா அப்படின்னு கொடுக்க, ரஞ்சிதா என்ன நக்கலாக தெரியுது என்ன பார்த்தா, நான் இதை ஒண்ணு ஒண்ணு கேட்கல, மல்லி பேக் எங்க? மல்லி பேக்கா நான் கொண்டு போய் ஸ்டோர் ரூம்ல வச்சுட்டேனே அப்படின்னு நம்ம அரவிந்த் சொல்ல, நம்ம ரஞ்சிதா வேக வேகமா ஓடுறாரு. எங்கன்னு பார்த்தா நம்ம ஸ்டோர் ரூமுக்கு. ஸ்டோர் ரூமுக்கு போயிட்டு பேக் எடுக்கலான்னு போறாங்க. உடனே நம்ம தலைவன் ஹலோ அப்படின்னு கூப்பிட, என்ன அப்படின்னு நம்ம நக்கலா நம்ம ரஞ்சிதா கேட்கறாங்க. அதுக்கு உடனே அரவிந்த் சொல்றாரு, பேக் தான் ஸ்டோர் ரூம்ல இல்லையே, நீ தானே இப்ப ஸ்டோர் ரூம்ல வச்சு நான் உன்னை கொல்ல போறேன்னு சொல்ல, சரி சரி கோவப்படாதீங்க அங்கிருப்படு, பேகு நான் வச்சது உண்மைதான், நான் வச்சுட்டு மல்லிக்கு சொல்லிட்டு அவங்க நேரம் எடுத்துட்டு போயிட்டு இருப்பாங்க, நான் பார்க்கவே இல்லை நீ கொண்டு போனதை, பார்க்க வேண்டியவங்க பார்த்தா போதும், நீங்க ஏன் பார்க்கணும் சொல்லுங்கன்னு சொல்ல நம்மளோட ரஞ்சிதா பைத்தியம் மாதிரி முடிச்சிட்டு இருக்காங்க. இந்த கேப்ல தாங்க நம்ம அரவிந்த் அந்த ஸ்டெப்னி பேக்கை கொடுத்து அவங்க பல்ப் வாங்கி அதுக்கு ஸ்டெப்னி வண்டியில வச்சுட்டு அப்படி ஒரு க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு போஸ்ட் மாசா கொடுத்து நின்று பார்த்துட்டு இருக்காங்க. உடனே நம்மளோட ரஞ்சிதாவும் லூஸ் மாதிரி முடிச்சிட்டு இருக்காங்க. பாய் அங்கிரி பேர்ட் அப்படின்னு விஜய் சொல்ல, சாரி நம்மளோட அரவிந்த் சொல்ல, நம்ம ரஞ்சிதா முறைச்சிக்கிட்டே வீட்டுக்குள்ள போயிட்டாங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் இன்னொரு ட்ராக் ஒன்று நடந்துட்டு இருக்கு. என்னன்னு பார்த்தா நம்ம மல்லி பெரியம்மா கிட்ட புலம்பிட்டு இருக்காங்க. போச்சு போச்சு, எனக்கு அந்த கனவுப்படி நீங்க எல்லாம் நடக்க போகுது அப்படின்னு புலம்பிட்டு இருக்காங்க காலையிலே. ஆனா நடந்தது வேற. ஆனா இது எதையுமே புரியாம நம்ம மல்லி அழுந்துட்டு இருக்காங்க. நம்ம விஜய் கீழே இறங்கி வரவும் நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதாவும் வேற வழியே இல்லை, நீ சொல்லிதான் அவன் இன்னைக்கு அப்படின்னு சொல்றாங்க. உடனே மல்லியை கூப்பிடுறாங்க. மல்லியும் பெரியம்மா சுலோ மோஷன் இறங்கி வந்து சோகமா பாவமா மூஞ்சி வச்சு நின்றுட்டு இருக்கேன். விஜய் சொல்றாரு மல்லி கிட்ட, மல்லி நமக்கு ரிப்போர்ட் சாதகமா வந்துச்சுன்னு சொல்ல, அப்படியாங்க நல்ல விஷயம் சந்தோஷம் சொல்ல, உடனே நம்ம ராஜேஸ்வரி சொல்றாங்க, ஏய் சொல்ல வந்தா சொல்றா, அதை விட்டு தேவையில்லாம எதுக்கு பேசினுக்கிற அப்படின்னு கேட்க, இதுக்கு உடனே நம்ம விஜய் ஒரு பதிலடி கொடுக்குறாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா தட்கா கொடுக்குறாருங்க.
இனிமே நீ அக்கா சொல்கிறத கேட்டு தான் நடக்கணும், அக்கா சொல்கிறபடி தான் நடக்கணும், அவங்க மனசு போனான்னு பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இப்படி டைலாக் விட்டு டக்குன்னு டைம் ஆச்சு ஓடிடுறாருங்க ஆஃபீஸுக்கு. உடனே நம்ம ராஜேஸ்வரி மூஞ்சி பார்க்கணுமே, இஞ்சத்தை நான் குரங்கு மாதிரி முழிக்கிறாங்க. மல்லி ஹாப்பி என்னாச்சு, மல்லி வெரி ஹாப்பி, ஜாலியாக இருக்காங்க. ஓகேங்களா? இப்படி போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் ராஜேஸ்வரிக்கும் ரஞ்சிதாவுக்கும் பத்திக்கிட்டு எரியுது. வயிறு மட்டும் இல்லைங்க, எல்லாம் தான். வேற என்ன பண்ணுவாங்க, மல்லியை அனுப்பலாம்னு நினைச்சா அனுப்ப முடியல, மல்லியை புழக்கலாம்னு நினைச்சா புழக்க முடியல, என்ன நினைச்சாலும் நடக்க முடியல. ஸோ அதனால காண்டில் போயிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம ரஞ்சிதாவோட முட்டாள்தனமான ஆசிட் ஐடியா, இதுக்கு நடுவில் மாட்டிட்டு முடிக்க போகிற மல்லி. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, மல்லி விஜய் எப்படி ஒன்று சேர போகிறாங்க, அவங்களுக்குள்ள மேற்கொண்டு காதல் எப்படி வளரும், அந்த செடி எப்படி பெருசாக படர்ந்து இந்த பில்டிங் ஃபுல்லாக அப்படியே சுற்றும் அப்படின்ற விஷயத்தை பற்றி அடுத்தடுத்த வீடியோவில் நான் சொல்லிகிட்டே இருக்கேன். ஓகேங்களா? என்னோட வீடியோ பிடிச்சா மறக்காம சப்ஸ்கிரைப், லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. ஓகே, ஷேர் பண்ணுற அளவுக்கு இது ஒர்த்து இல்லைன்னு உங்களுக்கு தெரியும், எனக்கு தான் தெரியும். சரி, இருந்தாலும் என்னங்க, வழக்கமாக அந்த டைலாகை சொல்லணும்னு சொல்லுவாங்க, அதனால சொல்கிறேன். மறக்காம அந்த டிங்கு டிங்கு பட்டனை தட்டி விட்டு போடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருமா. அப்படி வந்தால் தான் நீங்கள் பார்ப்பீங்களா, நீங்கள் பார்த்தா தான் எனக்கு பைசா வரும், இல்லைனா டபுள் எதிரா அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது this is thank you so much, tata, see you, Baba.